ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூமி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ராணி மழை வார மாதிரி இருக்கே, மேலே காய போட்ட துணிகளை எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னுட்டு மொட்டை மாடியில் நின்று ஒவ்வொரு துணியாக எடுத்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் டயர்டில் தமன்னா தொங்கிட்டு இருக்காங்க இல்லையா, உடனே ஜாஞ்சினியா வந்து தமன்னா உடம்புல புகுந்துடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நேரா நம்ம ஜாஞ்சினியா வந்து ராணி இருக்கிற மொட்டை மாடிக்கு வந்து ராணி பின்னாடி வந்து ராணியை தள்ளி விடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த இடத்துல ஜாஞ்சினியாவால் முடியல. ஏன்னா நம்ம ராணிக்கு அம்மனோட அருள் இருக்கு. உடனே செம டென்ஷன் ஆகிட்டு ரூமில் கத்திட்டு இருக்காங்க. அப்போது சாவித்ரி கிங் வந்துடுறாங்க. சாவித்ரி வந்து தமனாவோட கண்ணை பார்த்து கண்டுபிடிச்சிடுறாங்க வந்திருக்கிறது ஜாஞ்சினியான்னு. ஸோ இவங்க மூணு பேரும் பயந்துட்டு இருக்காங்க. ஏ சாவித்ரி நில்லு, என்னால் அந்த ராணியை நெருங்க கூட முடியலை, ராணிக்கு ஏதோ நல்ல சக்தி வந்து துணை இருக்கு, நான் எப்படியாச்சும் வந்த காரியத்தை முடிக்காம ஓய மாட்டேன், அதனால அவ கதையை நான் முடிச்சே ஆகணும். இங்க பாரு, இப்போ உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆகணும், அதுக்கு முதல்ல அந்த சித்தார்த்தை நான் எனக்கு வசப்படுத்தணும் அப்படின்னதும் அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு நம்ம சாவித்ரி கேட்குறாங்க. இங்க பாரு, நான் சொல்ற மாதிரி பண்ணு. இப்போ சா நைட்டுக்கு சித்தார்த் வந்து நல்லா அசந்து தூங்கிட்டு இருப்பான், நான் ஒரு மாலை கொடுப்பேன், அதனே அவன் கழுத்துல போட்டா போதும், அவன் எனக்கு கட்டுப்பாடாயிடுவான் அப்படின்னதும் உடனே சாவித்ரி கேங்கும் சரின்னு சொல்றாங்க. அன்னைக்கு நைட் ஆகுது. அன்னைக்கு நைட் என்ன நடக்குதுன்னா, நேரா நம்ம ஜாஞ்சினியா வந்து சாவித்ரி கிட்ட வந்து ஒரு மாலையை வந்து கொடுத்து இந்தா போய் அவன் கழுத்துல போட்டு விடு அப்படின்னதும் நம்ம சாவித்ரி இருக்காங்க இல்லையா, அவங்க ஏற்கனவே பயந்து போயிருக்காங்க. இன்னும் நடுங்கி நடுங்கி மெது மெதுவா நம்ம சித்தார்த் ரூம்ல வந்துடுறாங்க. சித்தார்த்தும் ராணியும் அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த கேப்ல நம்ம ஜாஞ்சினியா கொடுத்த அந்த மாலையை வந்து நம்ம சித்தார்த் கழுத்துல போட்டுடுறாங்க. போட்டுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகலான்னு எடுக்கும்போது திடீர்னு சித்தார்த் எழும்பி ரொம்ப மோசமா நடந்துக்கிறாங்க. மோசமான சத்தம் போட்டதும் சாவித்திரி பயந்து ஐயோ விட்டுரு நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரூமை விட்டு வெளியில ஓடி வந்துடுறாங்க. நேரா மனு வந்து என்ன ஆச்சுமா, அந்த ஜாஞ்சினியா கொடுத்த மாலையை போட்டியா அப்படின்னதும் ஆமாடா நான் போட்டதும் அவன் ஒரு சத்தம் போட்டான் பாரு, நான் பயந்தே போயிட்டான் அப்படின்னு சாவித்திரி கத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜாஞ்சினியாவும் நல்லபடியா மாலையை போட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா தாயே நான் போட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி இனி சித்தார்த் என் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருப்பான், நான் சொல்றேன் என்னவோ அதை மட்டும்தான் செய்வான் அப்படின்னுட்டு நம்ம ஜாஞ்சினியா பாட்டுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. டேய் இந்த டைம்ல இவன் எங்கடா போறா, சரி என்ன பண்றது, வாங்கடா போகலாம் அப்படின்னுட்டு நம்ம சாவித்திரி ரகுவரன் மனோ மூணு பேருமே நம்ம ஜாஞ்சினியா பின்னாடி போயிட்டு இருக்காங்க. பார்த்தோம்னா அவங்க வேற ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க.
இல்லாம போன மனுஷங்களை நாம புதைப்போம் இல்லையா, அந்த இடத்துக்கு இடத்துக்கு தான் வந்திருக்காங்க. அங்க பார்த்தோம்னா கீழே நெருப்பெரிச்சிட்டு இருக்கு, மேல ஒவ்வொரு கொள்ளியா அடுக்கி வச்சிருக்காங்க. டேய் இவ யாரடா இந்த இடத்துல இல்லாம பண்ண போறா, இங்க பாருங்கம்மா, கண்டிப்பா சித்தார்த் கதை முடிய போகுது அப்படின்னு மனோ வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அங்க வந்து ஜாஞ்சினியா வந்து ஓம குண்டம் எல்லாம் வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது புரியலையே அப்படின்னு சாவித்ரி கிங் பயந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா ஜாஞ்சினியா வந்து சித்தார்த் இங்க வா அப்படின்னதும் உடனே தூக்கத்துல இருந்து சித்தார்த் எழுந்திருச்சு நம்ம ஜாஞ்சினியாவோட பேச்சுக்கு கட்டுப்பட்டு அவங்க இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. சித்தார்த்தை பார்த்து இவங்க மூணு பேரும் அதிர்ச்சி ஆறாங்க. என்னம்மா இவன் வந்துட்டான் அப்படின்னு. டேய் இதுல ஒரு சந்தோஷம் தான்டா, சித்தார்த் கதை முடிய போகுது அப்படின்னு இவங்க மூணு பேரும் சந்தோஷமா இருக்காங்க. இந்த எரியிற நெருப்புக்கு மேல இருக்கிற கொள்ளிக்கட்டைக்கு மேல படு அப்படின்னதும் உடனே சித்தார்த் வந்து படுக்கிறாங்க. ஒவ்வொரு கட்டையா வந்து எரிச்சிட்டு இருக்கு. இதை பார்த்து சாவித்ரி கிங் செம ஹாப்பி ஆகுறாங்க. இந்த பக்கம் ராணி வந்து எழுந்திருச்சு பாக்குறாங்க. பார்த்தா சித்தார்த்த காணும். என்ன இது, இவிடத்தானே தாடிக்காரன் படுத்து கிடந்தான், எங்க போனா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராணி எல்லா இடமும் தேடி பாக்குறாங்க. ஆனா எங்க தேடியுமே நம்ம சித்தார்த்த காணும். உடனே என்ன பண்றாங்கன்னா நேரா எழுந்திருச்சு பாக்குறாங்க. ஒரு ஒரு இடமும் இல்லை. அப்பன்னு பார்த்து ராணி தன்னோட ஃபோனை வந்து எடுக்கிறாங்க. ஃபோனில் வந்து சித்தார்த் வந்து இப்படி நெருப்புக்கு மேலே இருக்கிற வீடியோ வருது. இதை பார்த்த ராணிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. ஐயோ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கான் தாடிக்காரன், தாடிக்காரன் இப்போ பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டான், எப்படியாச்சும் நான் அவனை காப்பாற்றியே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக அந்த இடத்துல இருந்து ஓடுறாங்க ராணி. இங்கே வந்து பார்த்தோம்னா சித்தார்த் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எரியறதுக்கு ஆரம்பிக்க போறாங்க. இது பார்த்த ராணி வந்து கடவுளே என் தாடிக்காரனை காப்பாத்து அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ஒரு ப்ரோமோ வந்து முடிஞ்சிருது.